விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எதிலும் தெளிவான சிந்தனை உடையவர்கள். எல்லாத்துலேயுமே தெளிவு தான். எதை சொன்னாலும் மற்றவங்களுக்கு உபதேசம்லாம் நல்லா பண்ணுவாங்க, தெளிவாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு வரும்பொழுது எதுவுமே புரியாத மாதிரி நிற்பாங்க. இதனால தாங்க நிறைய இடத்துல அவங்க கஷ்டமே பட்டிருக்காங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உபதேசம்னா டக்குன்னு வந்துடும். அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா சொல்லிடுவாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவினா செஞ்சிருவாங்க. அடுத்தவங்க பிரச்சனையெல்லாம் எளிமையாக தீர்த்துருவாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு வரும்பொழுது எதுவுமே தெரியாது, பிளாங்காக நிற்பாங்க. இதனால தான் நிறைய இடத்துல இவங்களை அவங்க குடும்பத்தாரே இவங்களை பிடிக்காம போகிறதுக்கு காரணம் இதுவாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா அப்படி தான் இவங்க அமைஞ்சிருக்கு. இவங்களோட நேரமும் காலமும் இவங்களோட கிரக நிலவரம் அப்படி தான் இருந்திருக்கு இது நாள் வரைக்கும். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், கோபம் வரும், என்ன இப்படி நிற்கிறாங்களே இவங்க அப்படின்னுட்டு. இதையெல்லாம் இனிமே வந்து சரியாகிறதுக்கான காலத்தில் தாங்க இருக்கிறீங்க. எல்லா நேரமும் சரியாயிடும். கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குது. இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் இனி செய்யும் வேலையெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். கடந்து வந்த பாதையை வந்து நினச்சி பார்க்க வேண்டாம். ரொம்ப கஷ்டமான பாதைகள் தான். நிறைய இழப்பு, நிறைய பொருளாதார இழப்பு, உறவுகள் இழப்பு, பேர் புகழ் இழப்பு, யாருக்குமே உங்களை வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கிறீங்க. உங்களை எல்லாம் தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்குற அளவுக்கு இருக்கிறீங்க. இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு இப்போ கிரக நிலவரம் மாறி வந்திருக்குங்க. இப்போ எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இப்போ நீங்கள் கரெக்டாக இருந்துட்டா மட்டும் போதுங்க. இது நாள் வரைக்கும் போனது போகட்டும், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்கிறது நமக்கு நல்லதாகவே இருக்கட்டும் நம்புங்க. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் இருந்தாலும் நம்ம சூரியன்ல இருந்து பார்ப்போம். சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழிலே இல்லை, நான் என்னங்க மாற்றம் அடைய போகிறேன்றீங்களா? இப்போ தொழில் வளர்ச்சி கிடைக்கும், தொழில் கிடைக்கும். ஏதோ ஒரு புதிய வேலைக்கு நீங்கள் போகக்கூடிய அனுகூலம் இருக்குது. படிப்புக்கேற்ற வேலை, அனுபவத்துக்கேற்ற வேலை, வயதிற்கேற்ற வேலையெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். உங்களுக்கான உறுதியான அங்கீகாரம் கிடைக்க வைக்கிறார். எங்கே இருக்கீங்களோ அங்கேயே உங்களுக்கு பேர் புகழ் மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. என் பேரை ஏற்கனவே கெடுத்து வச்சுட்டாங்க, இனிமேல் என்னங்க எனக்கு இருக்குது, நடந்தது நடந்தது தானே. நீங்கள் எல்லாம் மாறும், கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். நாமளும் அதுக்கு இடம் கொடுத்துட்டோம் இல்லையா? அவங்க எல்லாம் செய்கிற அளவுக்கு தானே நாமளும் இருந்தோம். இப்போ எல்லாம் மாறுது, கொஞ்சம் நிதானம் முக்கியங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. குலதெய்வம் உங்களுக்கு அருள் கொடுக்குது. அதே போல் மூதாதையர்களோட அருளும் கிடைக்குது. மூதாதையர்களோட வழிவகையில் வரக்கூடிய சொத்து ஏதாவது இருந்தாலும் இப்போ வரவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், சிந்தனையாக இருக்கும். அந்த தொழிலே நாட்டமாக இருப்பீங்க. ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் அந்த தொழில் வந்து கை கூடாமல் போயிருக்கலாம். இப்போ அந்த தொழில் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நிறைய பேருக்கு வந்து வேலை வந்து எனக்கு பிடிக்காத வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னுவீங்க. இப்போ உங்களுக்கு பிடித்த வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் வந்து ஒரு உறவுகளுக்குள்ள உங்களுக்கு ஒரு ஒத்துமை ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை. குழந்தைகள் கிட்ட நீங்களும் அன்பாக இருப்பீங்க, குழந்தைங்களும் உங்களிடம் அன்பாக மாறுவாங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, பிரிவெல்லாம் நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க. இப்போ ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார், பொருளாதார வளர்ச்சி கொடுக்குறார், லாபம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்கா மாதிரி இருக்கும். அன்றன்ற தேவைக்குன்னா வந்துருங்க. இனிமே கடன் குறைய வாய்ப்பு இருக்குது. தலைக்கு மேலே கடனுங்க எப்படிங்க குறையும்? குறையும். எப்படி வாங்கினீங்களோ அதே மாதிரி குறையும். ஒரே நாளில் ஒரே முட்டா வாங்கியிருக்க மாட்டீங்க. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவீங்க. வட்டி குறையும். முதல்ல வட்டியை குறைச்சிருவீங்க. அதிக வட்டியிலேருந்து குறைந்த வட்டிக்கு வரும்பொழுதே அங்கே கடன் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதையெல்லாம் எளிமையாக பண்ணிடுவீங்க. இதற்கு மேலே தான் நீங்கள் யாருன்னே மற்றவங்களுக்கு காமிக்க போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. இது நாள் வரைக்கும் உங்களை யாருமே பொருட்படுத்தியிருக்க மாட்டாங்க. 4 பைசா இருந்த வரைக்கும் உங்களையும் தூக்கி வச்சுட்டு ஆடி இருந்திருக்கும் இந்த உலகம். இப்போ உங்கள் கையில் பேக்கெட்டில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு சாதாரணமாக விட்டுட்டு போனால் கூட நம்ம எங்கேயா நல்லா இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு இடத்துல நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம கூட போகலான்ற எண்ணத்தில் இப்பயே செஞ்சு விட்டுருவோன்னு செய்வாங்க. அதெல்லாம் சரியாக போயிடுங்க. திருப்பி நம்ம அடித்தா தாங்க கூட மாட்டாங்க. ஆனால் நம்ம அடிக்க ரெடியாக இல்லை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, அறியாமையில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் விட்டு கொடுத்தீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க உங்களோட பெருந்தன்மைன்றது. இந்த பெருந்தன்மையோடையே நிறைய நாட்கள் நீங்கள் நல்லா வாழ்வீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், புதிய உறவுகள் வரும், திருமண யோகமும் உண்டாகுது. குரு பலன்லையும் திருமண பலம் இருக்குது, உங்களுக்கு பாக்கியம் இருக்குது. அதே போல் புதன்லையும் இருக்குது. இதெல்லாம் நிச்சயமாக மாறுதலுக்கான ஒரு காலகட்டம் தான். எப்பயும் டென்ஷனாக இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ கொஞ்சம் புதுசாக எல்லாம் மாறும் பொழுது மாற்று வழி கிடைக்குதுன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஒரு புதிய வாழ்க்கை அமைய போகுதுன்னு அர்த்தம். புத்தி தெளிவாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும், எதை செய்தாலும் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. அதே போல் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. செவ்வாயால் என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா வண்டி வாகனம் வரும்.
வீடு வாங்குவீங்க, மண் வாங்குவீங்க, இடம் பொருள் எல்லாம் கிடைக்க போகுது. ஏங்க பைசாவே இல்லைங்க, எப்படிங்க கிடைக்குன்னா அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல் அது அது ஒரு மாறுதல் ஏற்பட்டு எல்லாமே கிடைக்குங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும், நம்புங்க. எப்பயுமே எதுவுமே கிடைக்காதுன்ற மாதிரியே தோற்றத்தில் இருக்கும் பொழுது எப்படிங்க கிடைக்கும்? ஏதோ ஒன்று நமக்கானது கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு வண்டி கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு வீடு கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு நிலம் கிடைக்கலாம். அவங்க அவங்களுக்கு ஏற்றது அவங்க அவங்களுக்கு உறுதியாக இறைவன் கொடுத்தது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்த பந்த உறவுகள். இவ்வளோ நாளாக எதுவும் சொத்து பிரித்து தரமாட்டேன், அதை தரமாட்டேன், இதை தரமாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ தர ஆரம்பிச்சிருவாங்க. பிரிக்க ஆரம்பிக்கலாம், கேட்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு உண்டானதை நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் நிதானமாக பேசி பாருங்க. இல்லைன்னா கால அவகாசம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா பெரியவர்கள் யாரையாவது வச்சு பேசுங்க, உங்களுக்கான வழிவகை கிடைச்சிரும். சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சுக்கிரனால் பொருளாதார தடை ஏற்படும். அப்படியே இல்லைனாலும் பொருளாதார விரயம் ஏற்படும். வீண் விரயங்களாக இருக்கும். பிரயோஜனமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு செலவு வைக்கிற மாதிரி இருக்குது. இல்லை உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குழப்பம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பயப்படாதீங்க, எதுவும் இல்லை. சும்மா லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தோடனே உடனே உங்களுக்கு பயந்துருவீங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் சரியாகும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிரச்சனை இருக்கா போல் இருக்கும், பயப்படக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல அமைப்பில் மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது பெரிய தவறுகள் எதுவும் நடக்காதுங்க. அதே போல் திடீர் உறவுகள் வர வாய்ப்பும் இருக்குது. அவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த உறவுகள் நல்ல உறவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. பார்த்து நிதானமாக பழகுங்க. தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் இருந்தாலும் தாய் வழி உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த தாய் மாமன் உறவு, தாய் சித்தி சித்தப்பா அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையில்லாத வீணாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கோ இல்லை மன சங்கடத்தை ஏற்படுத்துறது, சில இடங்களில் உங்களை பற்றி தவறாக பேசுறதுக்கு, பின்னாடி பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் காதுக்கு வரும்பொழுது மன சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் காலத்தை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லதுங்க. சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் இப்போ உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவானால் இருந்த இத்தனை நாளாக ஏதோ ஒரு விதத்தில் தரித்திர நிலையில் இருந்தவங்களாம் கூட இப்போ மாற்றத்தை ஏற்படுத்திக்குவாங்க. எப்படியோ ஒரு வரவு கிடைக்கும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், சிறப்பாக இருப்பீங்க, பிரச்சனை நீங்கிற மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கு உதவும் தன்மையும் வர மாதிரி இருக்குதுங்க. இப்போ எல்லா விதத்திலும் பெருந்தன்மையாக இருந்து செயல்படும் விதத்தை மட்டும் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி இருக்கு, இதெல்லாம் சிறப்புங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சங்கடங்களை நீக்கி விடுறார்.
அப்போ உங்களுக்கு பலம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, குறை இல்லை, குறையான அமைப்பில் இல்லை, நிறைவாக இருக்கிறீங்க. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குறாருங்க. ராகுவும் கேதுவும் நினைத்த காரியத்தை செய்ய உங்களுக்கு தடை இல்லாமல் செய்ய உங்களுக்கு ஏற்பாடு செய்கிறார். ராகு பகவான் என்ன பண்ணுறாரு? பொருளாதாரத்தை கொடுக்குறார். அதே அளவுக்கு செலவு, நல்ல செலவு பண்ண வைக்கிறார், சந்தோஷமாக இருக்க வைக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். வெளியே பார்த்தா அவ்வளோ தைரியமாக இருப்பீங்க, உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பயம், பிரச்சனை, சங்கடம் இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, உங்களை துணிச்சலாக நிற்க வைப்பார் ராகு பகவான். துணிச்சலுக்கு சொந்தக்காரர்களாக ஏற்கனவே அப்படி தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில இடங்களில் பிரச்சனை ஜாஸ்தி உங்களுக்கு. கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கஷ்டம், வழிகள், அதனால் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பலகீனமாக தான் ஆகியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தைரியத்தை கொடுக்குறார் ராகு பகவான், உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். சிந்தனை தெளிவாரு, தைரியமா இரு, முயற்சி பண்ணு, வெற்றி அடைஞ்சிரு அப்படிங்கிறதுல உறுதியான நம்பிக்கை கொடுக்குறார். நிமிர்ந்து நிற்பீங்க. எத்தனை பேர் முதுகுல குத்தி இருப்பாங்க உங்களை, அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நின்னாலே போதுங்க, அவங்கள நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அவங்களே அவங்களுக்கான தண்டனை அனுபவிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு ராகு பகவான் சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. கேதுவாலும் நல்ல இடத்துல தாங்க இருக்குது. இனி யாரும் உங்ககிட்ட வீணாக பிரச்சனை பண்ண மாட்டாங்க, உங்களை தூத்த மாட்டாங்க. பார்க்குற இடத்துலலாம் நிறைய இடத்துல நிறைய அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. அவங்களுக்கு ஏன் உங்களை பார்க்கும்போதெல்லாம் அப்படி பண்ணாங்கன்னே தெரியாது, நிறைய சங்கடப்பட்டிருப்பீங்க. இது எல்லாம் மாறப்போகுதுங்க. திருப்தியான ஒரு வாழ்க்கைக்கு வழிவகை செய்கிறார் கேது பகவான். புதுசாக எல்லாமே சந்தோஷத்தை அனுபவின்றார். இந்த காலகட்டத்தை நீங்கள் தாங்க சரியாக பயன்படுத்திக்கணும். அரசாங்கத்து மூலமாகவும் நிறைய உங்களுக்கு உதவிகள் கிடைக்குது. அரசாங்க பணிக்கும் போகலாம். ஏற்கனவே அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவியும் கிடைக்கும். பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குது. எல்லாமே அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போல் அத்தனை மாற்றங்களையும் உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கான வழிவகை இருக்குங்க. கிரகங்கள் செய்யுது. இறைவனை மட்டும் நம்புங்க. இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். முருகன் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க. முருகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அதே போல் லைட்டாக இருக்கக்கூடிய சிகப்பு நிறத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உடம்புல வந்து சிகப்பு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அது வந்து ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், வளையல், கம்மல், செயின், வாட்சு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சிகப்பு நிறம் லைட்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாமே சக்ஸஸ் தாங்க. வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நன்மையை ஏற்படுத்துவார்.